ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. மார்கழி 10வது நாள் திருவெம்பாவை பாட்டு. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். பாதாளத்திலேருந்து 7 உலகம், அதாவது கீழே 7 உலகம், அப்போ மேல இருக்கிற 7 உலகமும் அர்த்தம். சொற்கழிவு பாதமலர், சொல்ல இன்னமுன்னு சொல்ல முடியாத அவருடைய பாத மலரை வந்து யாரும் பார்க்க முடியல, அந்த மாதிரி இருக்கார் சிவபெருமான். போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. அதாவது இந்த சிவபெருமானுடைய தன்மை என்ன அப்படின்னு இங்க விளக்கி சொல்றார் மாணிக்கவாசகர். அதாவது எல்லா பொருளோட முடிவும் அவர் தான், சுவாமி தான். அதாவது எல்லாம் முடிந்து தான் மட்டும் இருப்பவன். ஊழி காலத்துல வந்து சிவபெருமான் மகேஸ்வர மகாகல்ப மகா தாண்டவ சாட்சின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல வருது. அந்த மாதிரி மகா தாண்டவம் ஆடுற பெருமான் தனக்குள்ள எல்லாத்தையும் ஒடுங்கிட்டு அவர் தான் இருக்கார். அதனால எல்லா பொருள் முடிவே அப்படின்னு சொல்லி அழகான பதத்துல சிவபெருமானை வந்து கூப்பிடுறார். எல்லா பொருளோட முடிவும் நீதான்ப்பா சுவாமி அப்படிங்கிறார் மாணிக்கவாசகர். அதுக்கப்புறம் பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும். அதாவது வேதங்கள் எல்லாமும் மண்ணும் துதித்தாலும் விண்ணோரும், அதாவது விண்ணுலகத்தவர்களும் மண்ணுலகத்தவர்களும் வேதங்களும் பலவாறு துதித்தாலும் திருமேனி ஒன்றல்லன். அதாவது இந்த உருவம்தான் அப்படின்னு இல்லாம பல உருவங்களை சுவாமி எடுத்துக்கொண்டு இருக்கின்றார், எல்லாமாகவும் ஆகி இருக்கின்றார். அதனால சுவாமிக்கு வந்து நம்ம இன்ன தன்மையன் அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்லவே முடியல. வேதங்கள் சொல்லி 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 பெருமையை, ஆனால் இதுவரையும் ஒன்னும் முடிக்கல, இன்ன தன்மை உடையவன்னு சொல்ல முடியல. அப்பேற்பட்ட பெருமையுடைய சிவபெருமான். ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன்றன் கோயில் பிணாப்பிள்ளைகால். கோயில் பிணாப்பிள்ளைகால் அப்படின்னா அந்த தோழிகளை வந்து கூப்பிடுறான். அதாவது என்ன அப்படின்னாக்க, கோவில் திருப்பணியையே சொந்தமாக்கி கொண்டவர்களுமான பெண்களே. நம்மளுடைய தலைவன் யாரு அப்படின்னா சிவபெருமான். அந்த கோவில் பிணா பிள்ளைகால் அப்படின்னு சொல்றாலே அவளுக்கு என்ன அப்படின்னாக்க, ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன்றன் கோயில் பிணாப்பிள்ளைகால். கோதில் குலத்தரன்றன், அதாவது கோதில் குலத்தரன்றன் அப்படின்னா இங்க என்ன அப்படின்னாக்க, மேன்மையான குலத்தில் பிறந்தவர்களே. அதாவது தீய பண்புகள் இல்லாத இருக்கிறதுனால அந்த தோழிகள் எல்லாம் மேன்மை பொருந்திய குலத்தவர் ஆயினர். சிவபெருமானை தொழுத ஆரம்பிச்சாலே வந்து மேன்மை பொருந்திய குலத்தவர்களாக தான் நம்ம ஆயிடுறோம். சிவபெருமானை தொழுதாலே மேன்மை, பல்வேறு ஜென்மத்துல புண்ணியம் பண்ணாதான் சிவாய நமக அப்படின்னு அந்த வாக்குல சிவசிவான்னு வரும். அதனால எப்படியுமே தீய பண்புகள் இல்லாத குலத்தில் தோன்றிய அந்த தோழிகள் கோயில் திருப்பணியையே சொந்தமாக்கி கொண்டவரான பெண்களே, நம்மளுடைய தலைவனானிய சிவபெருமானுடைய பெருமையை வந்து வேதங்களும் சரி, விண்ணோர்களும் சரி, மண்ணுலகத்தவரும் சரி சொல்லி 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 பார்த்தோம், இதுவரையும் ஓய முடியல. திருமேனி ஒன்றல்ல, ஒரு உருவம்னு இன்னத்தன்மையாக இல்லாம பல உருவாய் இருப்பவன் ஈசன். அவர் எப்படி அப்படின்னாக்க, திருப்பாதங்கள் வந்து 7 பாதாள லோகங்களையும் கடந்து கீழே செல்கிறது. அதனாலதான் மேல் உலகத்திலையும் வந்து அவரை பார்க்க முடியாது. ஏன்னா வந்து ஜனோலோகம் தபோலோகம் மேலையும் சரி கீழையும் சரி பார்க்க முடியாது. அடிமுடி காணாத லிங்கோத்பவ மூர்த்தி. அதுதான் இங்க வந்து இன்டைரக்டா மாணிக்கவாசகர் சொல்றார். அதுக்கப்புறம் வந்து ஏது அவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார். அவனுக்குன்னு எந்த ஊர் உண்டோ? அவனுக்கு எல்லா இடத்துலயும் சர்வவியாபி ஈஸ்வரன் வந்து சர்வவியாபி, சர்வத்துவம் இருக்கு ஈஸ்வரனுக்கு. அதனால அங்கிங்கன் ஆதபடி எங்கும் பிரகாசமாய் நரக உலகத்திலையும் ஈஸ்வரன் இருக்கான் அப்படின்னு ரமண பகவான்கிட்ட பெருமாள் சாமின்னு ஒரு முன்னாடி வந்து பகவானுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்த ஒரு அன்பர் வந்து கேட்கிறார், நான் உங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டேன், கடைசியில ஜென்மா முடியிற சமயத்துல வந்து மன்னிப்பு கேட்கிறார் ரமண பகவான்கிட்ட. அப்ப ரமண பகவான் சொல்றார், நான் நரகத்துக்கு தான் போவேன்னு அந்த அன்பர் சொல்றார். அப்போ ரமண பகவான் வந்து அவர் மேல கோவப்படாம பெருமாள் சுவாமி மேல நான் அங்கேயும் இருக்கேனே அப்படின்னு சொல்றார். அதனால அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஈஸ்வரன் இருக்கிறதுனால ஒரு இடம் அப்படின்னு நம்ம வந்து தனியா சொல்லிட முடியாது. ஏதவன் ஊர் ஏதவன் பேர், இந்த நாமம் தான் அப்படின்னு இல்லாம பல நாமங்கள் ஈஸ்வரனுக்கு. அதனாலதான் சகசிர பாதாய அப்படின்னு விஷ்ணு சகஸ்ரநாமத்தோட இதுல பிரம்மா வந்து சொல்றாரு, சகசிர பாதாய, உனக்கு ஆயிரம் ஆயிரம் பாதங்கள், ஆயிரம் ஆயிரம் சிரசுகள் நமஸ்காரம்னு அர்ஜுனனும் ஸ்தோத்திரம் பண்றான் விஸ்வரூப தரிசனத்துல. அதனால ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார். உனக்கு வந்து உறவுன்னு யார் சுவாமி, உனக்கு அயலார்னு யாரு? அதெல்லாம் நம்ம உலகத்தவர்களுக்கு தான். சுவாமிக்கு வந்து எல்லாரும் உற்றார் எல்லாரும் அயலார். அவருக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது. தாயுமிலி தந்தையிலி அப்படிங்கிற பெருமை தோன்றா பெருமை நம்மளுடைய சிவபெருமான். அதனால அவருக்கு யார் உறவுன்னு யாரும் சொல்லிக்க முடியாது. இல்ல எனக்கு சிவபெருமான் உறவு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம எல்லாரும் பசுக்கள், பசுக்கள்லாம் பதியவன். அப்போ உறவு உண்டு, எப்படியும் உறவும் உண்டு, உறவு இல்லாதமும் உறவும் ஒரே சமயத்துல உறவுமாகி உறவும் இல்லாதமாகியும் இருப்பவன், எல்லா ஊர்லயும் இருப்பவன், அதே சமயத்துல எந்த ஊர்லயும் இல்லாதவன், அந்த மாதிரியான தன்மையுடையவன், எல்லா பெயர்களையும் கொண்டவன், அவனுக்குன்னு பேர் அப்படின்னு வந்து ஒரு பேர் இல்லாதவன். ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். அதனால இப்படி இருக்கும் பொழுது நம்ம எப்படி அவனை பாட முடியும், எந்த பெருமையை சொல்லி பாடுறது, எதை சொல்லி எதை விட்டு பாடுறது அப்படின்னு சொல்லி இந்த அழகான பாசுரத்துல சிவபெருமானுடைய அத்தனை தன்மையையும் அவருடைய சர்வவியாபி சர்வத்துவமா ஈஸ்வரன் இருக்கிறது, ஈஸ்வரனோட பல நாமங்கள் ரூபங்கள் எல்லாத்தையும் வந்து மாணிக்கவாசகர் சொல்றார். பாதாளம் ஏழினும் கேள் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பெதையொரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் பண்ணும் துதே தாளும் போத உளவா ஒரு தோழன் தொண்டருள கோதில் குலத்தரன்றன் கோயில் பில்லா பிள்ளைகாள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோ ரெம்பாவாய். சிவபெருமானை பாடுறது அப்படின்னு எடுத்துட்டாலே காலம்புரை எழுதுன உடனே என்னமோ ஒரு உற்சாகம் வந்துடும் நமக்கு. வந்து மார்கழி மாசம் குளிர்லயும் வந்து தூக்கமே வராது. அந்த கோலம், அந்த விபூதி, அந்த பொங்கல் எல்லாத்தையும் நம்ம மனசுல நினைச்சுட்டாலே சிவரூபம் நம்ம ஆத்துல நம்மளுக்கு வந்து எந்த சாப்பாடு அன்னைக்கு நீங்க எங்க கிடைக்கிற இட்லி சாப்பிட்டாலும் அதுலயும் சிவபெருமானோட பிரசாதம், அந்த தன்மை, சுவாமியோட தன்மை வந்து அதுல வந்துடும். அதுதான் வந்து சிவபெருமான பாட பாட, அதுவும் திருவாசகத்தை பத்தி அதுல வந்து ரத்னமா இருக்கு திருவெம்பாவை. அதனால பாட பாட வந்து நல்ல கதி கிடைக்கும். இதை கேட்கிறவா எல்லாருக்கும் சிவபுண்ணியம் இருக்கிறதுனாலதான் இதை வந்து கேட்கறான பாக்கியத்தை நமக்கு வந்து பெருமான் கொடுத்திருக்கார். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.